தற்பாதுகாப்புக்காக இஸ்ரேல் ஈரான் மோதல்களை நியாயப்படுத்தும் ஜி செவன் நாடுகளின் நிலைப்பாடு ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கும் போதே ஈரான் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்கள் ஏற்றுக்கொள்ளத்தக்கவை அல்ல என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த தாக்குதல்களை ஜி செவன் நாடுகளின் குழு நியாயப்படுத்துவதும் ஏற்கத்தக்கதல்ல என்று ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்கில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றின் போது அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார்.
Other issue that has come up and which is of concern to us is the Israel presence in uh, Iran. The G seven communique of yesterday justifying it as self-defense is not acceptable because the attack took place while talks were going on. If it took place to give the most favorable interpretation to Israel, then it had to be after the talks were over and if it broke down. The talks went on, the sixty-day period was over, but the United States decided to give it extension by going for another round. So this concept of uh, self-defense is harmful.
இந்த நிலையில் அதிக பிரதிநிதித்துவத்தை வழங்கும் வகையில் ஜி செவன் அமைப்பை ரத்து செய்துவிட்டு அதற்கு பதிலாக ஜி டுவெண்டி நாடுகளின் குழுவை அங்கீகரிக்க வேண்டும் என்றும் ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுத்துள்ளார். இதற்கிடையில் ரஷ்யாவை முன்னிலையாக கொண்ட பிரிக்ஸின் வகிபாகமும் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
But now we have the BRICS. BRICS are firmly in place, and the development of the world order has to take recognition of the functioning of the uh, BRICS and of course the new order that has come into place.